கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். 2026 முழுவதும் சனி மீன ராசியிலேயே சஞ்சரிப்பார். அதாவது கன்னிக்கு ஏழாம் வீட்டில் சனி இருப்பார். குரு தற்போது மிதுனத்தில் இருப்பார். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஜூன் 2, 2026 அன்று பெயர்ச்சி ஆவார். சனி ஏழாம் வீட்டில் இருந்து ராசியை பார்ப்பது நல்லது என்று சொல்ல முடியாது. சனியால் கன்னி ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் சோம்பல், சோர்வு, உடல் மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு வணிக ரீதியாக சராசரியாக இருக்கும். சிறு தொழில் முனைவோர் தங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளை எதிர்பார்க்கலாம். என்றாலும் சிலர் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி தொழிலை விரிவுபடுத்த முயற்சி செய்வார்கள். வேலைக்கு செல்லும் கன்னி ராசிகாரர்கள் 2026ஆம் ஆண்டு கலவையான பலன்கள்தான் இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். பணியிடத்தில் பல சவால்களை சந்திக்கலாம். சக ஊழியர்கள் அந்நியர்களைப் போல் இவர்களை நடத்தலாம். மற்ற கிரக நிலைகளை பொறுத்து கன்னி ராசிக்காரர்களின் நிதிநிலை சற்று சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு சேமிக்கவும் முடியும். என்றாலும் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க வேண்டி வரும். ஏழாம் வீட்டில் சனி இருப்பது நல்லது இல்லை என்றாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி ஏழாம் வீட்டில் இருப்பது காதல் திருமணம் செய்ய விரும்பும் கன்னி ராசிக்காரர்களுக்கு முயற்சியால் வெற்றி உண்டாகும். திருமண வயதில் உள்ள கன்னி ராசிக்காரர்கள் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை திருமணம் போன்ற நல்ல வேலைகளை செய்ய முயற்சிக்கலாம். என்றாலும் திருமண வாழ்க்கை பொறுத்தவரை சற்று சுமாராகத்தான் இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் அக்கறை வேண்டும். குரு இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை உட்பட அனைத்து விஷயங்களிலும் நல்ல பலன்களை தருவார். என்றாலும் சனி நான்காம் வீட்டை பார்ப்பதால் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் சனின் பார்வையால் குடும்ப உறவுகளுடன் காணப்படும் மனஸ்தாபங்கள் இவர்களை தனிமையில் இருக்க தூண்டும். மன அழுத்தத்தை அதிகரிப்பதுடன் உறக்கத்தையும் கெடுக்கும். கன்னி ராசி மாணவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கல்வி அடிப்படையில் பார்க்கும்போது சராசரியை விட சிறப்பாக இருக்கும். மே மாதம் வரை இவர்கள் சோம்பேறித்தனம் மற்றும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது 2026 புத்தாண்டு பிறப்பதால் எதிர்ப்புகளை தாண்டி வெல்லும் ஆற்றல் உண்டாகும். இந்த ஆண்டை பொறுத்தவரை செலவு செய்வதில் கவனம் வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.